Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கனவா மீன்னா எப்படி பார்க்கன்றோன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயத்தை வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு உரித்து வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கடுகு பொரிஞ்சோடனே க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோடனே பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கினோடனே நம்ம வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கனவா மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் வந்து வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கனவா மீன் எப்படி கழுவணும்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து த புளியை வந்து ஊற வச்சுருக்கோம். நிறைய பேர் புளி போடாமல் கனவா மீன் நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து குழம்பு மீன் குழம்புனாலே எப்பயுமே புளி போடுவோம். அதனால் புளி சேர்த்துருக்கோம். புளியிலே கல் உப்பும் போட்டுட்டோம். அதையும் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கனவா மீன் குழம்புக்கு நிறையா பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுறாங்க. நாங்கள் வந்து எப்பயும் போல் வைக்கிற மீன் குழம்புக்கு வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடல. புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் மிளகாத்தூள் மூணு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம். அதிலே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுக்கலாம். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி தண்ணியில் எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கோம். தக்காளி நல்லா வதங்கினோடனே நம்ம அதை எடுத்து இப்போ ஊற்றிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறீங்கன்னா போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா தண்ணி மிளகாத்தூள்லாம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை கரைசல் கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்த உடனே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமா வந்து மீனை வந்து நம்ம போட்டுக்கலாம். கொதித்த உடனே எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதித்த உடனே நம்ம மீனை வந்து போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு கொதி ரெண்டு கொதிக்க எடுத்துருங்க. ரொம்ப நேரம் ஒரு கொஞ்சம் கொதிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு ரெண்டு கொதியிலே எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொ கொதிச்சோடனே பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், kanava meen kuzhambu ரெடி. இப்போ வந்து கனவா மீன் வந்து கனவா மீன்லேருந்து தலை தலையை வச்சு எப்படி வந்து நம்ம போடுறோன்னு பார்க்கலாம். தொட்டுக்க செய்யலாம், தொக்கா செஞ்சுக்கலாம். நம்ம நிறைய பேர் தலை சாப்பிட மாட்டாங்க, ஆக்டோபஸ் மாரி இருக்கும். சாப்பிட்றவங்க யூஸ் பண்ணுறவங்க இதையும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். தொக்காட்டம் குழம்பு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து த கனவா மீன் தலையை வச்சு நம்ம தொட்டுக்க செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினோடனே பச்சை வாசனை போகணும். போயிட்டோடனே நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தலையை போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மசாலா போட்டுக்கலாம். தலையை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ தலையை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தலையை போட்டுட்டு, தலைனா அதான் மீன் கனவா மீனோட அந்த ஆக்டோபஸ் மாரி இருக்கிறது தான். அதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதில் தண்ணி விடும். அதனால் தண்ணியெலாம் அதிகமாக ஊற்ற வேணாம். அது பாருங்கள் தண்ணி விடுது. கரம் மசாலா போட்டுக்கலாம். Chicken sixty five masala, mutton masala, அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அதில் தண்ணி வந்து அது வேகிற அளவுக்கு ஊற்றினா போதும். வெந்த உடனே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் கொதிச்ச உடனே வெந்துருச்சு. வெந்தோடனே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். kanava meen kuzhambu, கனவா தொக்கும், கனவா மீன் தலையோட தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.